மேட்சிங்கான வேஷ்டி சேலை மற்றும் குவாலிட்டியான ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ் அஃபோர்டபுள் பிரைஸ்லயும் வாங்க மதுரை யாஸ்கோவுக்கு வாங்க. இது தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து முன்னணி கடைகளிலும் கிடைக்கும்.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். ரொம்ப நன்றிங்க மோடி, ரொம்ப நன்றி அமித்ஷா. இப்படி தாங்க மு க ஸ்டாலின் அவருடைய மன ஓட்டம் இருக்கலாம், மைண்ட் வாய்ஸ். இந்த பக்கம் ரொம்ப நன்றிங்க மு க ஸ்டாலின் அப்படிங்கிறதாகத்தான் இவருடைய மோடி அமித்ஷாவுடைய மைண்ட் வாய்ஸ் இருக்கும். என்னப்பா ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்களா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. ரெண்டு தரப்பும் ஒரு முக்கியமான அரசியலை முன் வச்சிருக்காங்க. இது தங்களுடைய எதிர்காலத்துக்கு உதவும் அப்படின்னு ரெண்டு தரப்புடைய முகத்திலும் எக்கச்சக்க மகிழ்ச்சி. இதை ஒட்டி சில பல அரசியல் கணக்குகள் ஓடிக்கொண்டிருக்குங்க. அது என்ன? இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் பதவி, இதை ஒட்டி சில டாக் ஓடிக்கொண்டே இருக்கு இல்லையா? எப்பப்பா அதற்கு ஒரு முடிவு வரும் அப்படின்னு கேட்குறாங்க. அதன் தொடர்ச்சியாகவே திருமா முன்னெடுக்கின்ற மது ஒழிப்பு மாநாடு, அதுலயும் சில பல ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸுங்க. இதுதான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோசே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். அமித் ஷா ரூட், ஸ்பீடு பிரேக் போடும் ஸ்டாலின், ஆடு புலி ஆட்டம். தற்போதைய ஆட்சி காலம் முடிவதற்குள் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை அமல்படுத்துவோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு உள்துறை அமைச்சரான திரு அமித்ஷா. மூன்றாவது முறையாக பாஜக ஹாட்ரிக் வெற்றி பெற்று பிரதமராக மீண்டும் திரு நரேந்திர மோடி அவருடைய ஆட்சி தொடங்கியிருக்காரு இல்லையா? கிட்டத்தட்ட நூறு நாட்கள் கடந்து விட்டாச்சு. இந்த நூறு நாட்கள்ல எண்ணற்ற சாதனைகளை கொண்டு வந்துட்டாரு அப்படின்னு விரிவாக ஒரு கையேட்டை வெளியிட்டிருக்காங்க பாஜக, திரு அமித்ஷா வெளியிட்டிருக்காரு. அந்த நிகழ்வுல தான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை நாங்கள் அமல்படுத்துவோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. அதே நேரத்துல இன்னொரு பக்கம் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில மந்திரி சபை கூட்டம் வந்துட்டு நடந்திருக்கு. அதுல ஒரே நேரத்துல ஓட்டுப்பதிவுக்கு வழிவகை செய்யக்கூடிய ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற திட்டத்துக்கு ஒப்புதலும் கொடுக்கப்பட்டிருக்குங்க. அதாவது நாடாளுமன்றம், பல்வேறு மாநிலங்களில் இருக்கக்கூடிய சட்டசபைகள் அனைத்திற்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் அப்படிங்கிறதான் இதனுடைய சாராம்சம். இந்த முடிவு ஒரு பக்கம் பாஜகவினரை உற்சாகப்படுத்துது அப்படின்னா, இன்னொரு பக்கம் திமுகவினரும் ஹாப்பி அப்படிங்கிற மனநிலைக்கு வந்திருக்காங்க. ஏன் ஹாப்பி அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி திமுக பவள விழா அந்த கூட்டத்துல பார்த்தோம்னா நந்தனம்ல இப்ப நடந்தது இல்லையா எழுபத்தி ஐந்தாவது முப்பெரும் விழா, அதுல பண்ணுக்கு என்ன வரி போடுறீங்க அப்படின்னு கேட்க கூட முடியாத உரிமை கூட இல்லாத அளவுக்கு தான் இங்க இருக்கு. ஒன்றிய அரசாங்கம், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்றாங்க, அவங்க வேண்டிய நிதியை தமிழ்நாட்டுக்கு கொடுக்கறது கிடையாது. ஸோ மாநில சுயாட்சி கொள்கையில நாம் தீவிரமாக களமாட வேண்டும். எழுபத்தைந்து ஆண்டு பவள விழாவுடைய ஒரு முடிவாகவும் மாநில சுயாட்சி என்பதை மீண்டும் கையில் எடுத்திருக்காங்க திமுக. முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அப்படியாகத்தான் அந்த விழாவிலையும் அறிவிச்சாரு. அதே விழாவில் பார்த்தோம்னா மூத்த அமைச்சரும் திமுகவுடைய பொதுச் செயலாளருமான திரு துரைமுருகன் சரித்திரத்தை மாற்ற பாஜக துணை போனால் திமுக கூடுதல் வீரியத்தை காட்டும் அப்படின்னு கொஞ்சம் கோபமாகவே அதை பதிவு செஞ்சிருக்காரு.
ஆரியத்தை எதிர்க்க வேண்டிய ஒரு நேரம் அப்படிங்கிற ரீதியில பதிவு செஞ்சிருக்காரு. மீண்டும் ஆரிய கொள்கையை கொண்டு வந்து திணிக்கிறாங்க அப்படின்னு பதிவு செஞ்சிருக்காரு. இன்னொரு பக்கம் பாஜக தரப்புல அப்பாடா அப்படின்னு ஒரு ஹாப்பியான மனநிலையை உருவாக்கியிருக்கு. என்னப்பா ரெண்டு பேரும் எதிரெதிராக இருந்தாங்க தேர்தலுக்கு முன்னாடி, அதுக்கப்புறம் ரெண்டு தரப்பும் நட்பு பாராட்டினாங்க. சென்ட்ரல் மினிஸ்டரு சிஎம் ரெண்டு பேரும் கட்டி அணைத்து அன்பு பரிமாறிக்கிட்டாங்க, நல்லா தானே நெருக்கமா போனாங்க. அந்த வகையில ஏதாவது ஹாப்பியா அப்படின்னு கேட்டா இது அந்த வகை ஹாப்பி கிடையாதுங்க, வேற வகை அப்படிங்கிறாங்க இரண்டு கட்சியையும் சார்ந்தவர்கள். அதாவது பாஜக மூன்றாவது முறையாக இப்ப ஆட்சி அமைக்குதுன்னா கூட்டணி பலத்தோடு தான் அந்த ஆட்சியை தொடர்ந்துட்டு இருக்காங்க. அடுத்து வரக்கூடிய தேர்தலிலோ நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து பாஜக ஆட்சி பொறுப்புக்கு வரணும். ஸோ அதற்காக தங்களுடைய மரபார்ந்த அந்த கொள்கைகளை மீண்டும் கையில் எடுக்கிறாங்க. ஏற்கனவே அயோத்தி பேசியாச்சு, காஷ்மீர் உள்ளிட்ட பல விஷயங்களையும் கையில் எடுத்தாங்க. தற்போது ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதை தீவிரமாக முன்வைக்கிறாங்க. இது பாஜகவை மறுபடியும் ஆட்சி பொறுப்புக்கு கொண்டு வந்து அமர்த்திடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்புறம் ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்தா எல்லா மாநிலங்கள்லையும் ஏறக்குறைய பாஜகவை கொண்டு போய் சேர்த்து விடலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையும் பாஜகவினருக்கு இருந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப லேட்டஸ்டாக நான்கு மாநில தேர்தல்கள் வர இருக்கு. ஸோ அந்த தேர்தல்களை மனதில் வைத்தும் இப்படியான திட்டங்களை தூசு தட்ட தொடங்கியிருக்காங்க பாஜகவினர். ஆனா எந்த அளவுக்கு இது ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு தெரியல. ஏன்னா பாஜக கூட்டணியில இருக்கக்கூடிய திரு சந்திரபாபு நாயுடு இங்க ஆந்திராவில், அப்புறம் பீகார் திரு நிதிஷ்குமார், இவங்களே இந்த விஷயத்தை ஏத்துப்பாங்களா அப்படின்னு சொல்ல முடியாது. அப்ப இதை ஒட்டி கூட்டணிக்குள்ளார சில சலசலப்புகள் ஏற்படலாம். ஆனாலும் தொலைநோக்கு திட்டம் மற்றும் மாநில சட்டமன்ற தேர்தல்களை மையப்படுத்தி இந்த விஷயத்தை லைம்லைட்டுக்குள்ளாரையும் கொண்டு வந்திருக்காங்க பாஜகவினர். இதுல நாடாளுமன்றத்துக்கும் சட்டமன்றத்துக்கும் ஒரே நேரத்துல தேர்தல் நடந்துருது. திடீர்னு சில மாநிலத்துக்குள்ளார பிரச்சனை ஆகுது, ஆட்சி கலைப்பு அப்படிங்கிற மாதிரி சூழல் வந்தா மறுபடியும் எல்லா மாநிலத்துக்கும் நாடு முழுக்கவே தேர்தல் வைப்பீங்களா அப்படிங்கிற வாதங்கள்லாம் முன்வைக்கப்படுது. அதற்கு வேறு வகையிலான சில விஷயங்கள் பிரிவுகள்லாம் இருக்கு, சில மெத்தடெல்லாம் இருக்குங்கிற ரீதியில பாஜகவினரும் பதில் கொடுத்துட்டு இருக்காங்க. இது ஒரு தனி விவாதம். அந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை ஒட்டி அது சரியா தவறாங்கிறத ஒட்டி தனியா அதை குறித்து விவாதிக்கலாம். ஆனா தற்போது ஒரே நாடு ஒரே தேர்தல்ங்கிற கொள்கையை கொண்டு வருவதன் மூலமாக பாஜக முன்வைக்கக்கூடிய அந்த ஒற்றை அரசியல் அது பாஜகவுடைய எதிர்காலத்துக்கு சொந்த பலத்தை பெருக்க உதவும் அப்படிங்கிறது பாஜகவினருடைய, குறிப்பா திரு நரேந்திர மோடி, திரு அமித்ஷாவுடைய நம்பிக்கையாகவும் இருக்கு. இதுதான் இன்னொரு பக்கம் திமுகவுக்கும் பாசிட்டிவான ஒரு நம்பிக்கையை கொடுக்குது. அவங்க ஒரே நாடு ஒரே தேர்தல்ங்கிறத முன்வைக்கிற அதே காலகட்டத்துல மாநில சுயாட்சி, மாநிலங்களுக்கான தனித்த அடையாளம், மாநிலங்களுடைய பண்பாடு, பழக்க வழக்கம், அவங்களுடைய அரசியல், பொருளாதாரம் இப்படி எல்லாமே இருக்கு. அதற்கு மதிப்பு கொடுப்பதன் மூலமாக அவங்க எல்லோரும் இணைந்து ஒட்டுமொத்தமான இந்தியாவுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி அப்படிங்கிற அந்த பழைய அந்த முழக்கத்தை திமுகவினர் முன்வைக்கிறாங்க. இதுல என்ன ரெண்டு பேருக்கும் ஒரு நன்மை ஆகுதுன்னா, பாஜகவோடு திமுக நெருங்கிட்டு இருக்கு அப்படின்னு திமுகவினர் மீது கூட்டணி கட்சிகள்லாம் விமர்சனங்களை சமீப காலத்துல முன் வச்சாங்க இல்லையா? அதே போல பாஜகவினர் மீதும் இங்க தமிழ்நாட்டுல நம்ம கால் பதிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை டார்கெட் செஞ்சு இந்த நேரத்துல திமுகவோட கூடுதல் நெருக்கத்தை காட்டினா பாஜகவுடைய சொந்த பலத்தை தமிழ்நாட்டுக்குள்ளார பெருக்குவது கடினமா மாறிடும். அப்ப ரெண்டு கட்சியிலையுமே அட்டாக் அரசியல் மட்டும்தான் ரெண்டு கட்சியுடைய எதிர்காலத்துக்கும் உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு அவங்க யோசிக்க தொடங்கினாங்க. அதனால தான் ஒரே நாடு ஒரே தேர்தலில் பாஜக தீவிரமாக கொள்கை சார்ந்து முன்வைக்க, இங்க மாநில சுயாட்சி என்பதை திமுகவும் கொள்கை சார்ந்து முன்வைக்க, இப்ப திமுக வெர்சஸ் பாஜக அப்படிங்கிற அந்த பழைய போர் புது வடிவத்துல புத்துயிர் பெற தொடங்கியிருக்கு. இப்ப பாஜகவுடைய பி டீம் திமுக தான் அப்படின்னு அதிமுக விமர்சிக்க முடியாது இல்லையா? அதே போல திமுகவை எதிர்ப்பதன் மூலமாக பாஜக திமுகவுக்கு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல போட்டி என்பதாக ஒரு தோற்றத்தையும் உருவாக்கிடலாம், பிரதான எதிர்கட்சியான அதிமுகவையும் பின்னுக்கு தள்ளிவிடலாம் அப்படிங்கிறது தமிழ்நாடு பாஜகவினருடைய கணக்கா இருக்கு. இந்த வகையில தான் இரண்டு தரப்பினரும் கொள்கை சார்ந்த விஷயங்களை தீவிரப்படுத்துறாங்க. ஒரு வகையில இரண்டு தரப்புக்குமே இது நன்மையாக அமையலாம் அவங்களுடைய அரசியல் கணக்குகளுக்கு அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நீண்ட நெடிய மேரத்தான் ஓட்டம். இவங்க வாசிக்க அவங்க ஆட ஆஹா அப்படின்னு பழைய திரைப்படத்துல வரும் இல்லையா, வேணா இப்படி வச்சுக்கோங்க கரகாட்டக்காரன்லாம் அந்த சீன் வருமே, அந்த மாதிரி தாங்க இருக்கு திமுகவை சுற்றி கொண்டிருக்கிற காட்சிகள். ஒரு பக்கம் எப்ப சார் நீங்க துணை முதலமைச்சர் ஆவீங்க அப்படின்னு திரு உதயநிதி ஸ்டாலினை பார்த்து அவர் ஆகணும் அப்படிங்கிற ரீதியில கட்சியில இருக்கக்கூடிய சீனியர்கள் அப்புறம் முக்கியமான அமைச்சர்கள்லாம் ஆஹ் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்ப கூட பவள விழாவில் மு க ஸ்டாலின் விருது பெற்ற முன்னாள் எம்பியான திரு எஸ் எஸ் பழனி மாணிக்கம் இன்னும் என்ன தாமதம் அப்படின்லாம் அவர் கேட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் பதினொன்றரை மணிக்கு நேத்துக்கு அவர் வந்து துணை முதலமைச்சர் ஆகிடுவாருன்னெலாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் உடனே வந்து திரு உதயநிதி ஸ்டாலின் ஆட்சியில் இருக்கக்கூடிய எல்லா அமைச்சர்களும் துணை முதலமைச்சர் தானே, முதலமைச்சருக்கு துணையாகத்தானே இருக்கிறார்கள் அப்படிங்கிற ரீதியில அவர் பதில் கொடுத்தாரு. அதோடு நிப்பாட்டினாங்களா? இல்ல. இன்னைக்கு பார்த்தோம்னா அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் அவருமே நாளைக்கே கூட ஆகலாம் உதயநிதி ஸ்டாலின் அப்படிங்கிற ரீதியில அவருமே பேசியிருக்காரு. அதாவது ஒரு படத்துல வடிவேல் சொல்லுவாருல்ல, ஹலோ எப்ப சார் கடை திறப்பீங்க, எப்ப சார் ஓப்பன் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்பாரு. அப்படி தாங்க இருக்கு. ஆனா கொஞ்சம் டோன் மாத்தி எப்ப சார் நீங்க துணை முதலமைச்சர் ஆவீங்க, சீக்கிரம் ஆகிடுங்க சார் அப்படிங்கிற ரீதியில தான் திமுக உடன்பிறப்புகளுடைய மனநிலை இருக்கோ என்னவோ. ஏன்னா அவருக்கு அமைச்சர் பொறுப்பு கிடைச்சதுல இருந்து இந்த டாக் தொடர்ந்து சுத்திக்கிட்டே இருக்கு. அப்பப்ப குறிஞ்சி இல்லம் வட்டாரத்துல இருந்து இப்படி ஒரு தகவல் கசிய விடப்படும். உடனே தீவிரமாக இன்னைக்கு ஆயிடுவாரு அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. அப்புறமேட்டு உதயநிதி ஸ்டாலின் அவரே வந்து விளக்கம் கொடுப்பாரு, அப்பெல்லாம் இல்லைங்க அப்படின்னு. நாங்கெல்லாம் அதை எதிர்பார்க்கலங்கிற ரீதியில அவங்களுடைய டீம் பேசுவாங்க. அப்ப எதிர்பார்க்கலன்னா எதிர்பார்க்குறாங்க போல. சரி, என்ன அடிக்கடி இப்படி டாக் வந்துகிட்டே இருக்குன்னு பார்த்தா, உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சர் ஆக்கும் பொழுது மக்கள்கிட்ட ஒரு எதிர்ப்பு மனநிலை வரக்கூடாது. கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளுக்கு மேல ஆட்சி தொடர்ந்தாச்சு. சில பல எதிர்ப்புகள் மக்கள்கிட்ட இயல்பாக இருக்கும். அதோடு இந்த குடும்ப அரசியல், வாரிசு அரசியல் அப்படிங்கிற எதிர்கட்சிகளுடைய விமர்சனங்களும் வலுவா மாறிடக்கூடாது. அப்ப உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சர் ஆக்கும் பொழுது குடும்ப அரசியல், வாரிசு அரசியல்னு எதிர்கட்சிகள் விமர்சித்தாலும் இல்லைங்க, அவர் அதற்கான திட்டங்களை நிறைய செஞ்சிருக்காரு, நிறைய மக்களுக்கான திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு, முன்னிருந்தே இந்த டாக் ஓடிக்கிட்டு இருந்திருக்கு, அதுல என்ன தப்பு இருக்கு அப்படிங்கிற ரீதியில மக்கள் பேசணும். அதாவது மக்கள்கிட்ட ஒரு அக்செப்டன்ஸ், ஏற்றுக்கொள்ளுதல் அப்படிங்கிற ஒரு மனநிலையை உருவாக்குறாங்க. அதனாலதான் தொடர்ந்து லைம் லைட்டுக்குள்ளார இந்த விஷயத்தை வச்சுக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடிகரும் தவெகவுடைய தலைவருமான திரு விஜய் அவங்களுடைய அரசியல் கட்சி நேரடி அரசியலுக்கு வராங்க. புது அரசியல் எதிரி உருவாகி இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாஜகவும் தீவிரமா இருக்காங்க. ரெண்டு பேரையும் சமாளிக்க திமுக அடுத்த கட்ட தலைமையையும் வலுவாக்கணும். இப்படி பல காரணங்களை ஒட்டியும் இப்ப இருந்து நிர்வாகத்திலும் உதயநிதி ஸ்டாலினுடைய முக்கியமான ரோல் இருக்கு அப்படிங்கிறதையும் பதிவு செய்யணும். எதிர்கால அரசியலுக்கும் உதவிகரமாக இருக்கணும் அப்படின்னா அதே பழைய கணக்கை போட்டபடிதான் தொடர்ந்து லைம் லைட்ல இப்படி விட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். விசிக-வின் மது ஒழிப்பு மாநாடு ஸ்கோர் செய்வது திருமாவா, ஸ்டாலினா, எடப்பாடியா? அடுத்த மாதம் அக்டோபர் இரண்டாம் தேதி நம்முடைய தேசத்தந்தை அண்ணல் காந்தியடிகள் அவருடைய இனிய பிறந்த தினம் இல்லையா? அதை ஒட்டி விசிக மது ஒழிப்பு மாநாட்டை முன்னெடுக்கிறாங்க இல்லையா? லட்சக்கணக்கான பெண்கள் திரள்வார்கள் அப்படின்னு விசிகாவுடைய தலைவரான திரு thol thirumavalavan அறிவிச்சிருந்தார் இல்லையா? அன்றைய தினத்திலிருந்து இன்றைக்கு வரை அதை சுற்றி எக்கச்சக்கமான அரசியல் பட்டாசுகள் வெடிச்சுக்கிட்டே இருக்குங்க. நம்மளும் பல காணொலிகள்ல பதிவு செஞ்சிருக்கோம். அப்படியே காட்சிகள் மாறியது. தற்போது விசிகாவுடைய மாநாட்டில் திமுக சார்பாக அமைப்பு செயலாளர் திரு ஆர் எஸ் பாரதி, செய்தி தொடர்பாளர் திரு டி கே எஸ் Elangovan இரண்டு சீனியர்களும் பங்கேற்பாங்க அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. அதே நேரத்துல அதிமுகவில இருந்து யாராவது வருவாங்களா? இந்த கேள்வியை அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவர்கிட்ட முன் வச்சாங்க. எங்களுக்கு எப்பயுமே திமுக மட்டும்தாங்க எதிரி, மற்றபடி நல்ல எண்ணம் கொண்ட ஒருமித்த கொள்கை கொண்ட கட்சிகள் கூட்டணிக்கு வருவது நல்லதுதாங்க எங்க கூட்டணிக்கு. சரி, விடுதலை சிறுத்தைகள் மாநாடு குறித்து கேட்கிறீங்க. முறையான அழைப்பு கொடுத்தால் மூத்த தலைமை கழக நிர்வாகிகளோடு ஆலோசனை செய்து எங்களுடைய முடிவை அறிவிப்போம் அப்படின்னு எடப்பாடி தெரிவிச்சிருக்காருங்க. ஒரு வகையில இது பாசிட்டிவான பதில் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இதுல ஸ்கோர் செஞ்சது யாரு? திருமாவா, ஸ்டாலினா, இல்லை எடப்பாடியா? திமுக கூட்டணி கட்சியான விசிக முன்னெடுக்கின்ற மது ஒழிப்பு மாநாட்டின் மூலமாக திமுக ஆட்சிக்கு கெட்ட பேரு அப்படிங்கிறத அரசியல் கணக்காக போட்டது அதிமுக, ஸ்கோர் பண்ணிக்கலான்னு. ஆனா அந்த மாநாட்டுக்கு திமுகவினரையே அனுப்பி வைக்கிறோன்னு சொல்லி அதை தங்களுக்கான பாசிட்டிவாகவும் மாத்திட்டாங்க. நாங்க கொள்கை பூர்வமா அதை ஏத்துக்கிறோம் அப்படிங்கிற ரீதியில ஆட்சி வேற கொள்கை வேற அப்படிங்கிறதையும் காமிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த மாநாடு தேதி அறிவிச்சதுல இருந்து இப்ப வர இது தொடர்ந்து ஒரு டாக்கா இருந்துட்டு இருக்கு இல்லையா? அதன் மூலமாக விசிகாவை சுற்றி தமிழ்நாட்டுடைய அரசியல் கிட்டத்தட்ட ஒரு பத்து நாட்களுக்கு மேலாக நடந்துட்டு இருக்கிறத உள்ளூர விரும்புறாரு thol thirumavalavan. ஒரு பக்கம் ஆளும் திமுக கூட்டணி விட்டுறக்கூடாதுன்னு இன்னும் கூடுதல் நெருக்கத்தையும் பாசத்தையும் காட்டுறாங்க. இன்னொரு பக்கம் எப்ப வந்தாலும் நாங்க ஏத்துப்போம் அப்படிங்கிற ரீதியில கதவுகளை திறந்து வைத்து விசிகாவுக்காக அதிமுகவும் காத்திருக்கு. ரெண்டு முக்கியமான கட்சிகளும் விசிகாவுக்காக காத்திருப்பது விசிகாவுடைய எதிர்காலத்துக்கு நல்லது அப்படின்னு திருமா கணக்கு போடுறாரு. அப்புறம் கூட்டணி ஆட்சி என்பது குறித்தெல்லாம் அது தொடக்கத்துல இருந்தே எங்களுடைய கொள்கையில இருக்கு அப்படிங்கிறதையும் தொடர்ந்து விசிகா பதிவு செஞ்சுக்கிட்டே இருக்கு. நாங்க கொள்கையில சமரசம் செய்யல அப்படிங்கிறதையும் அவங்க தெரிவிச்சிருக்காங்க. இந்த வகையில விசிகா ஸ்கோர் செஞ்சதாக அவங்க கணக்கு போடுறாங்க. அதே நேரத்துல இந்த முரண்பாடுகள் அதிகரிச்சா எப்படியா இருந்தாலும் இங்க விசிகா அதிமுக கூட்டணிக்கு வந்துருவாங்க அப்படின்னு காத்திருக்காங்க அதிமுகவினர். முக்கியமா இந்த மேடைக்கு அதிமுகவும் தங்களுடைய தலைவர்களை அனுப்பி வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு யோசனையும் அதிமுகவுக்கு ஓடிக்கொண்டிருக்கு. இந்த கூட்டத்துக்கு அதிமுக வராம போனா திமுக ஸ்கோர் செஞ்சிரும்னு கணக்கு போடுறாங்க. அப்ப இந்த மேடையை பயன்படுத்தி மது ஒழிப்புல நாங்களும் உறுதியா இருக்கோம் அப்படின்னு காட்டணும்னு எடப்பாடி திட்டமிடுறாரு. சோ இப்படி மூன்று தரப்பும் அரசியல் கணக்குகளை போட்டபடி இருக்காங்க. இப்ப அந்த மேடை அப்படியே சும்மா யோசிச்சு பாருங்க. மூணு கட்சியினருமே அந்த மேடையில இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல திமுகவை அட்டாக் செஞ்சு விசிகா பேசுவாங்களா, இந்த ஆட்சியில இவ்வளோ கள்ளச்சாராய மரணங்கள் ஏற்பட்டிருக்குன்னு? இல்ல அப்படியே மிதமாக பேசிட்டு போயிடுவாங்களா? இல்ல முந்தைய ஆட்சி காலத்துலதான் இவ்வளோ கள்ளச்சாராயம் பெருகுனதுன்னு திமுக பிரதிநிதிகள் பேசுவாங்களா? இல்ல இந்த ஆட்சியில சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருக்குன்னு அதே மேடையில அதிமுக பேசுவாங்களா? அங்க ஒரு அரசியல் போரே வெடிக்குமா? ஒரு வகையில ஒரு ஆரோக்கியமான விவாதத்துக்கு விசிகா காரணமாகிடுச்சு அப்படின்னு இதை தங்களுக்கான ஸ்கோராக மாற்றிக்கொள்ள விசிகா யோசிப்பாங்களா? இப்படி பல விஷயங்களும் ஓடிக்கொண்டிருக்குங்க. மூணு பேரும் கலந்துக்கிட்டா அந்த மேடை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஒரு எதிர்பார்ப்பை கூட்டியிருக்கு. ஆனா ஒண்ணு மட்டுங்க, ஒரு நல்ல விஷயத்துக்காக கட்சி பார்க்காம எல்லோரும் ஒரே மேடைக்கு வருவது அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை கொடுப்பதாக இருக்கு. நிரந்தரமாக மது ஒழிப்பு அரங்கேறினா, மதுக்கடைகள் மூடுவது அரங்கேறினா எதிர்கால சந்ததிக்கு நல்லது தானே. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். மது ஒழிப்பு சம்பந்தமான உங்களுடைய கொள்கைகளையும் கருத்துக்களையும் பதிவு செய்யுங்க. நன்றி, வணக்கம்.
வேட்டி சேலைய மேட்சிங் மேட்சிங்லையும் மற்றும் குவாலிட்டியான ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ் அஃபோர்டபுள் பிரைஸ்லயும் வாங்கணுமா? அப்போ மதுரை யாஸ்கோவின் ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ்ல தான் வாங்கணும். இது தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து முன்னணி கடைகளிலும் கிடைக்கும். உனக்கும் எனக்கும் வேஷ்டியும் சேலையும் இனி என்றும் ஒன்றாய்.